சட்டப்பேரவை கூட்டத்தை எனக்கு கூட்டிட்டு இருக்குது. பரபரப்பாக சட்டப்பேரவை வளாகமே இருக்கும் நிலையில் மனித மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது இருந்திருக்கிறார். அவர் கேள்வி நிறைய கேள்வி இருக்குது. சார் வணக்கம் சார். சார், இன்று ஆளுநர் வந்துட்டு தேசிய கீத பாடவில்லை சொல்லி ஒரு சைடு புறக்கணிச்சு வெளியே போயிருக்காரு. இன்னொரு புறம் அதிமுக யார் அந்த சாருன்னு சொல்லி கேள்வி எழுப்பி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதை கூட்டணி கட்சியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஆண்டினுடைய துவக்கமாக நடைபெறக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆளுநர் உரையுடன் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவது என்பது மரபாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் ஆளுநர் வருகை புரிந்தார். ஆளுநர் வருகை புரிந்தவுடன் காங்கிரஸார் அவருடைய கோரிக்கையை வலியுறுத்தியும், அதே போன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பிரச்சனையை மையப்படுத்தியும் கவர்னரை முற்றுகையிடக்கூடிய ஒரு சூழல் உருவானது. கவர்னர் அவர்களை வெளியேற்றுவதற்கோ அல்லது வந்து அவர்களை அமைதிப்படுத்துவதற்கான நேரமும் கொடுக்காமல் உடனடியாக அவர் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடிய உடனேயே தேசிய கீதம் பாட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அது ஏற்கப்படாமல் அந்த கேர்வ தொடர்ந்து கொண்ட நிலையில் அவர் வந்து சபையை விட்டு வெளிநடப்பு செய்த ஒரு நிகழ்வு என்பது நடந்திருக்கிறது. இது வந்து கவர்னர் தன்னுடைய கடமையிலிருந்து மீறி இருக்கிறார் என்பதை தான் நம்ம சொல்ல முடியும். கடந்த காலங்களிலும் அதே போன்று கவர்னர் உரை என்பது, ஆளுநர் உரை என்பது தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய உரையை தான் அவர் வாசிக்க வேண்டும் என்கின்ற அந்த மரபை மீறி அந்த உரைகளினுடைய ஒரு சிலதை தவிர்த்து ஒரு சிலதை இணைத்து என்றெல்லாம் வாசித்து பல்வேறு சர்ச்சைகளை கடந்த வருடங்களில் உருவாக்கிய அதே ஆளுநர் இந்த முறை தேசிய கீதம் பாடவில்லை என்று அவர் வெளிநடப்பு செய்திருக்கக்கூடிய இது வந்து கண்டனத்துக்குரியது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையினுடைய மரபு என்பது துவக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் சபையினுடைய அந்த நிகழ்வு நிறைவின் போது தேசிய கீதத்தையும் பாடுவது என்பது அதனுடைய மரபாக இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த அடிப்படையில் பாடக்கூடிய நிலையில் அவர் வந்து தேசிய கீதத்தை அவமதித்தார்கள் என்று குற்றஞ்சாட்டுவது இது திட்டமிட்டு தமிழ்நாடு அரசையும் தமிழக மக்களையும் அவமதிப்பதாக அமையும். எனவே இன்றைய தினம் வந்து தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்கிய இந்த நிகழ்வு ஆளுநர் உரையை மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் படித்து முடித்து அதன் பிறகு தேசிய கீதத்தோடு இன்றைய நிகழ்வு நிறைவடைந்திருக்கிறது.
இப்போ இது ஒரு புறம் இருந்தாலும் கூட குறிப்பாக திமுகவோட கூட்டணி கட்சிகள் செய்யக்கூடிய விமர்சனங்களுக்கு அதிமுக திமுகலேருந்து வரக்கூடிய விமர்சனம் கொஞ்சம் பரபரப்பாக பார்க்கணும். குறிப்பாக கே பாலகிருஷ்ணன் தெரிவித்த விமர்சனம் அவங்கள தலையாக எழுதுறதுலாம் பரபரப்பாக எப்படி கூட்டணி கட்சி கூட விமர்சனம் பண்ண முடியாத சூழல் திமுக எதிர்கொள்ளுங்கிறீங்களா? ஏன், என்ன காரணம்?
இல்லை, நிச்சயமாக இல்லை. அதாவது வந்து யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது என்றெல்லாம் வந்து திமுகவினுடைய தலைமை கூட்டணி கட்சிகளை நிர்பந்தப்படுத்துவதில்லை. கடந்த முறை கூட ஒரு பிரச்சனை வரும்போது முதலமைச்சர் சொன்னது நினைவில் இருக்கிறது. விவாதம் இருக்கிறது, விரிசல் இல்லை என்பதை அவர் வந்து ஆக வந்து ஒரு கருத்து பரிமாற்றம், கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தாலும் அதை கூட்டணி கட்சிகள் என்ற அடிப்படையில் சொல்வதற்கு அனைவருக்கும் உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் கூட்டணி கட்சிகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். விவாதமே வரக்கூடாது என்ற நிலையில் திமுக அதை எதிர்கொள்வது இல்லை என்பதுதான் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நினைக்கிறோம்.